வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வாலாஜா நகர தலைவர் பூக்கடை சி. மணி அவருடைய தலைமையில் சிறப்பான முறையில் இன்று காமராஜருடைய நினைவு நாளும் மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாள் விழாவும் சிறப்பாக கொண்டாடினார். அதைத் தொடர்ந்து முன்னாள் ராணிப்பேட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் திரு வாலாஜாபேட்டை அசேன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் விழாவும் வாலாஜாபேட்டை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பூக்கடை சி. மணி அவர்கள் தலைமையில் அவருக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொன்னாடை அணிவித்து பிறந்த நாள் விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த செய்தி தொகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகர இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாள் விழா வாலாஜாபேட்டை பஸ் நிலையத்தில் அருகிலுள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாவட்ட தலைவர் டி. பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையிலே நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு தினமும் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலே நகர காங்கிரஸ் கௌரவ தலைவர் அண்ணன் பலராமன் அவர்களும், நகர செயலாளர் ஏ. ரஜினி அவர்களும், நகர செயலாளர் PJ Ramesh அவர்களும், நகர காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்த அண்ணன் சம்பத் அவர்களும், நகர பொதுச் செயலாளர் அர்ஜுனன் அவர்களும் கலந்து கொண்டனர். ME மணி, ஆற்காடு உஷேன், ராதாகிருஷ்ணன், டைலர் கிருஷ்ணன், பூக்கடை அருள், பூக்கடை கோவிந்தன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியிலே காந்தி சேவா சங்கத்தை சேர்ந்த தலைவர் தலங்கை கிருஷ்ணன் அண்ணன் அவர்களும், MA Kalandar அவர்களும் மற்றும் காந்தி சேவா சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அனைவருக்கும் வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த். வாலாஜா நகர காங்கிரஸ்.
யத்பூதம் யத்தபவ்யம் உதாமதஸ்வ.